அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில சம அடிப்பாகம் மற்றும் சம உயரம் கொண்ட கூம்பு, அரைக்கோளம், உருளை ஆகியவற்றினுடைய கன அளவுகளுடைய விகிதம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். கூம்பினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், 1/3 pi r square h. அரைக்கோளத்தினுடைய கன அளவு தெரியும், 2/3 pi r cube. உருளையினுடைய கன அளவு பை ஆர் ஸ்கொயர் ஹச். நமக்கு கணக்குல என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா அடிப்பாகமும் சம உயரமும் கொண்ட அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த வட்டத்தை எடுத்துக்கிடுங்க, இந்த கோளத்தை எடுத்துக்கிடுங்க, அரை கோளத்தை எடுத்துக்கிடுங்க. இதனுடைய ஆரமும் இதனுடைய உயரமும் சமம் அப்படின்னோம்னா இந்த ஆரமும் இதுவும் ஆரம் தான், அப்போ ரெண்டும் ஆரம். அப்போ இந்த ஆரத்தினுடைய மதிப்பும் இந்த உயரம் இதனுடைய உயரமும் சமம்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஆர் ஈக்குவல் டு ஹச். நமக்கு இந்த ஹச் போட்டிருக்க இடத்துல ஆர் ஈக்குவல் டு ஹச்ன்னு நம்ம எடுத்திருக்கிறதுனால இதையும் ஆர் போட்டுக்கலாம். அப்போ கூம்பினுடைய கன அளவு 1/3 pi r square ஹச்சுக்கு இதுல ஆர் கியூப் நம்ம போட்டுக்கலாம். இஸ்டு இதுல 2/3 பை ஆர் கியூப் அப்படி போட்டுக்கலாம். அடுத்து பை ஆர் ஸ்கொயர் ஹச்சுக்கு பதிலாக ஆர் போடும்போது பை ஆர் கியூப் போட்டுக்கலாம். இப்போ இந்த பை இந்த பை இந்த பை கேன்சல் பண்ணலாம். இந்த ஆர் கியூப் இந்த ஆர் கியூப் இந்த ஆர் கியூப் கட் பண்ணலாம். இங்க இருக்கிறத அப்படி எடுத்து எழுதுங்க. 1/3 is to 2/3 is to இங்க 1 இருக்கு, அப்போ 1/1. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இதனுடைய பகுதி எல்லாம் ஒரே நம்பரா இருக்கணும். இங்க மாத்திரம் 1 இருக்கு, அப்போ 3ஆல பெருக்கணும்னா நமக்கு இது கிடைக்கும். அப்போ இது எப்படி எழுதலாம்? 1/3 is to 2/3 is to 3/3 அப்படின்னு எழுதலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதனுடைய பகுதி எல்லாம் ஒன்று போல ஆயிட்டு, அப்போ இந்த பகுதிகள் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ நமக்கு 1:2:3 அப்படிங்கிற விகிதத்தில் இந்த கூம்பு, அரைக்கோளம், இந்த உருளை இருக்கு. நமக்கு ஆப்ஷன்ல பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.